வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1 இயர்லேருந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்லா வெயிட் போடக்கூடிய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், ஸ்நாக்ஸாக கொடுக்கக்கூடிய முட்டை பணியாரம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாக குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான வெயிட் கெய்னிங் முட்டை பணியாரம் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆன உடனே இதில் ஒரு 4 சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆனியன் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டும் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முட்டை கூட இந்த மாதிரி வெஜிடபிள் சேர்த்து கொடுக்கும்போது ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். குழந்தை காரம் வந்து எவ்வளோ சாப்பிடுவாங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடருக்கு பதிலாக நீங்கள் மிளகுத்தூள் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கூடவே சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லாவே வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு எல்லாமே நல்லா சுருண்டு வந்த உடனே இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 முட்டை வந்து நான் உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இது கூடவே சால்ட் வந்து நீங்கள் அதில் நிறைய சேர்த்துருந்தீங்கன்னா இதில் சேர்க்க தேவையில்லை, இல்லைனா இதுலேயும் கொஞ்சம் சால்ட் சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த கேரட் ஆனியன் மசாலாவையும் இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு பணியாரக்கல்லை வச்சு ஹீட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ இதை நல்லா நான் கலந்துட்டேன். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல் வச்சுட்டு இதில் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லா குழியிலையுமே வந்து கொஞ்சம் கடலை எண்ணெயை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த எக்கை வந்து எல்லா குழியிலையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 2 மினிட்ஸ் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு குயிக் அண்ட் ஈஸியாகவே egg paniyaram வந்து ரெடி ஆயிரும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மார்னிங்கே ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்டொமக் ஃபில்லிங்காக கொடுத்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக தாராளமாகவே செய்து கொடுக்க முடியும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்த பின்னாடி இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ ஸ்நாக்ஸாவோ இல்லை ஸ்கூல் ஸ்நாக்ஸாவோ நீங்கள் அழகாக செய்து கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.